ஷங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன், சித்தார்த், பிரியா பவானி சங்கர் மற்றும் பலர் நடிப்பில் வெளியான படம் இந்தியன் டூ. இந்த படத்திற்கு எதிர்பார்த்ததை விடவும் மிக குறைவான வரவேற்பே கிடைத்தது. ஐநூறு கோடிக்கும் அதிகமான வசூல் சாதனையை புரியும் என்று எதிர்பார்க்கப்பட்ட படத்தின் வசூலும் வரவேற்பும் குறைந்தது திரையுலகினருக்கும் அதிர்ச்சியை அளித்தது. இந்தியன் டூ படம் உருவாகும் போதே இந்தியன் திரவன் படத்திற்கான படப்பிடிப்பையும் முடித்துவிட்டதாக தகவல் வெளியானது. இரண்டாம் பாகத்தை விடவும் மூன்றாம் பாகம் மிகவும் சிறப்பாக இருக்கும் என இந்தியன் டூ ஹவர்ஸ் வெளியீட்டிற்கு முன்பே கமல்ஹாசன் பேசியிருந்தார். இரண்டாம் பாகத்திற்கு ஏராளமான நெகட்டிவ் விமர்சனம் வந்த நிலையில் இந்தியன் த்ரீன் படத்தை ஓடிடியில் நேரடியாக வெளியிடும் முடிவை எடுத்துள்ளதாகவும் தகவல் பரவியது. அதேபோல் இந்தியன் மூன்றில் ஏற்கனவே படம் பிடிக்கப்பட்ட காட்சிகளில் சிலவற்றை மாற்றம் செய்ய சங்கர் திட்டமிட்டுள்ளதாகவும் இதற்காக நடிகர் கமல்ஹாசனிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாகவும் செய்தி வெளியானது. இந்த நிலையில் நேர்காணலில் ஒன்றில் இயக்குனர் சங்கர் கூறுகையில், இந்தியன் ரெண்டு படத்திற்கு கிடைத்த எதிர்மறையான விமர்சனங்கள் அதிர்ச்சி அளித்தன. அதை கருத்தில் கொண்டு இந்தியன் மூன்று படத்தை சரி செய்வேன். மூன்றாவது பாகம் தியேட்டர்களில் தான் வெளியாகும் என தெரிவித்துள்ளார். தமிழ் சினிமாவின் காமெடி நடிகர்களில் தனித்துவமானவர் சந்திரபாபு. எல்லோரும் எம்ஜிஆரை பார்த்து பயந்த காலத்தில் அவரையே எதிர்த்து நின்றவர். இந்திய ஜனாதிபதியின் மடியில் அமர்ந்து கொண்டவர். திருமணமானவுடன் தனது மனைவி இன்னொருவரை காதலிக்கிறார் என்பதை தெரிந்தவுடன் அவருடன் சேர்த்து வைத்தவர். ஹீரோக்களுக்கு இணையாக சம்பளம் கேட்டவர். இப்படி பல விஷயங்கள் அவரது வாழ்க்கையில் இருக்கிறது. அவரது வாழ்க்கையை சினிமாவாக எடுக்க பலரும் முயற்சித்தனர். அது இப்போதுதான் கைகூடி வந்திருக்கிறது. துல்கர் சல்மான் நடித்த ஹே ஸ்நாமிகா படம் மற்றும் ராமன் தேடிய சீதை, சாருலதா, அலோன் உள்ளிட்ட திரைப்படங்களை தயாரித்த குளோபல் ஒன் ஸ்டுடியோஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. இதற்காக சந்திரபாபுவின் சகோதரர் ஜவஹரிடமிருந்து உரிய அனுமதியை பெற்றுள்ளார்களாம். எழுத்தாளரும் இயக்குனருமான கே ராஜேஸ்வர் எழுதிய தி லெஜண்ட் ஆஃப் சந்திரபாபு என்ற புத்தகத்தின் அடிப்படையில் இந்த படம் தயாராகிறது. திரைக்கதை மற்றும் வசனத்தை எழுத்தாளர் ஜெயமோகனும் மதன் கார்கி கூடுதல் திரைக்கதை, வசனங்கள் மற்றும் பாடல் எழுதுகின்றனர். சந்திரபாபுவாக தனுஷ் நடிப்பதாக சொல்கிறார்கள்.